வணக்கம் நண்பர்களே, நான் சிவகாளீஸ்வரன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம வந்து மற்றொரு ஜாமக்கோள் பிரசன்ன அனுபவத்தை நம்ம வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மாணவர்கள் வந்து கேட்ட கேள்விக்கு உண்டான பிரசன்ன கணிச்சது தான். சரிங்களா? அதில் கேள்வி என்ன அப்படின்னா, கணவருடன் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி சேர்வாரா அப்படிங்கிற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. கேள்வி கேட்கப்பட்ட நேரம் அப்படின்னா 9/8/21 3:36 PM அந்த டைம்ல வந்து இந்த கேள்வி வந்து வந்தது. சரிங்களா? அந்த அடிப்படையில் இந்த உதயம் அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே கேள்வி நம்ம வந்து எப்பவுமே சரி பார்க்கணும். அப்படின்னா தான் வந்து பாத்தீங்கன்னா பிரசன்ன பலன் வந்து முழுமையான ஒரு தன்மையில வந்து நிறைவடையும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அப்படின்னா தான் கேள்வி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரசன்ன பலனும் வந்து உண்மையா இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அந்த அடிப்படையில இப்போ உதயம் அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா ராகு வந்து இருக்கு. அப்போ கேட்ட கேள்வி என்ன, கணவருடன் மனைவி சேர்வாரா? அப்போ மனைவி வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். உதயம் வந்து மேஷம், கவிப்பு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் இருக்காரு, கன்னியில வந்து சுக்கிரன் இருக்காரு. ஆருடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 8ல இருக்கு. சரிங்களா? அப்போ உதயாதிபதியோட நிலை அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து உச்ச நிலையில் இருக்காரு. அப்ப அந்த கவிப்புல இருக்கக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா அது பிரச்சனையுடைய தன்மைகள் வந்து வெளிப்படுத்தி காட்டும். அந்த அடிப்படையில கணவருடன் மனைவி சேர்வாரா அப்படின்னா மனைவி வந்து ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இங்க இருக்காரு அப்படிங்கிறாங்க. அந்த அடிப்படையில இந்த கவிப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனை பிரதிபலிக்கிறதுனால கவிப்பு அப்படிங்கிறது சுக்கிரனை கவிக்குது. அதுக்கப்புறமா சுக்கிரன் அப்படிங்கிறது நீச்சத்தன்மையில இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க ப்ராப்ளம் பண்ணது உறுதி அப்படிங்கிறத கேள்வி நம்ம வந்து சரி பார்க்கலாம். சரிங்களா? அப்போ அதுக்கப்புறமா அந்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா சரி அப்படிங்கறத நம்ம கணிச்சிட்டோம். அடுத்து வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். சேர்வாரானதான கேள்வி. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உதயாதிபதியோட நிலைமை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். உதயாதிபதியோட நிலைமை என்ன அப்படின்னா செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா உச்சநிலையில இருக்காரு. அதுக்கப்புறம் உதயத்திலிருந்து ஆறிடம் வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்கு. சரிங்களா? அப்ப 8ஆம் இடம் அப்படின்னா ஆருட வேதை அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாமக்கோள் பிரசனத்துல இடம்பெறும். ஆருட வேதை இருக்கு. அதுக்கப்புறம் சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா கவிப்புல இருக்கு. சரிங்களா? உதயாதிபதி வந்து பாத்தீங்கன்னா உச்ச நிலையில் இருக்காரு. அப்ப அந்த தன்மையில வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் கவிப்பு நிலையில் இருக்கிறதுனால அவங்க ஒரு பிடிவாதமான மனநிலைகளை வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதையும் அது வந்து காமிச்சு கொடுக்கும். சரிங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா தற்போதைக்கு அது வாய்ப்பில்லை அப்படிங்கிற பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டது. இது வந்து கேட்கப்பட்ட கேள்வி வந்து பாத்தீங்கன்னா 3:36. சரிங்களா? அந்த டைம்ல நைட்டு வந்து பாத்தீங்கன்னா அதோட ரிசல்ட் கிடைச்சதுக்கு உண்டான ஒரு பிரச்சனை போட்டு அமைச்சு பார்த்தோம். சரிங்களா? அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை ஒண்ணு இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து மாதிரி பேசியிருக்காங்க. ஒரு பெண் குழந்தை இருக்கு, நீங்க கண்டிப்பா வந்து சேர்ந்து வாழுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க மனைவி வந்து பாத்தீங்கன்னா விடாப்பிடியா வந்து நான் கணவரோட வாழ முடியாது, எதா இருந்தாலும் ஒரு வருஷம் கழிச்சு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டாங்க. அப்ப அந்த பிரசன்னத்துடைய தொடர்ச்சி, அதாவது இது வந்து பிரசன்னம் போட்டோம், இந்த பிரசன்னத்துடைய தொடர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த டைம்ல பிரச்சனை முடிஞ்ச டைம்ல 9 மணி 1 நிமிடம் அப்படிங்கிற டைமுக்கு வந்து பிரச்சனை போடும்போது அதே டைம் தான் 3:36 வந்து பிரச்சனை கேட்கப்பட்டது, பதில் கூறியாச்சு. அதுக்கப்புறமா நைட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பஞ்சாயத்து முடிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்ப அந்த தன்மையில வந்து பாத்தீங்கன்னா உதயத்துல வந்து பாத்தீங்கன்னா கவிப்பு இருக்கு, ராகு அப்படிங்கிறது உதயத்துல இருக்கு. இப்ப இதுல பாருங்க, உதயத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு இருக்கு, இதுல வந்து பாத்தீங்கன்னா உதயத்திலேயே வந்து கவிப்பு இருக்கு, உதயத்துல ராகு இருக்கு. அது வந்து இண்டிகேட் பண்ணி காமிக்குது. இதுக்கப்புறமா உதயாதிபதி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது உச்ச நிலையில காமிக்குது. இதுல உதயாதிபதி எப்படி இருக்கு? உதயாதிபதி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து உச்ச நிலையில இருக்காரு. சரிங்களா? அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்காரு? இதுல வந்து ஏழாம் அதிபதி வந்து சுக்கிரன், சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா கவிப்புல நீச்சத்தில் இருக்காரு. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா 9 மணிக்கு நம்ம போட்ட பிரசனத்துல 9 மணி 1 நிமிடத்துக்கு போட்ட பிரசனத்துல உதயத்துக்கு ஏழாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய், அவரும் வந்து பாத்தீங்கன்னா நீச்சம் அப்படிங்கிற தன்மையில வந்து பாத்தீங்கன்னா பிரதிபலிச்சிருக்காரு. சரிங்களா? அப்போ ஒரு அதாவது பிரச்சனை முடிஞ்சுது, ஆனா வந்து ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்மணி வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அதாவது ஒரு பிரசனத்துடைய தொடர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா அந்த சம்பவம் முடியும் வரை வந்து தொடரும் அப்படிங்கிறத நம்ம இந்த பிரசன்ன நிகழ்வின் மூலியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது வந்து இந்த மாதிரி ஒரு அதி அற்புதமான முறை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு பிரசன்ன முறை.